GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தனக்கென ஒரு செல்வாக்க நிலைநிறுத்துற தன்மை யாருக்கு இருக்குன்னா கும்பராசிக்காரங்க தான் இருக்கு. அப்படிப்பட்ட கும்பராசிக்காரர்களுக்கு இது நெருக்கடிகளை குறைக்கும் மாதம்னு சொல்லலாம். என்னங்க பண்றது? ஜென்ம சனி, அர்த்தாஷ்டம குரு, 2ல ராகு, 8ல கேது, இப்படி வரிசையா கிரகங்கள் வரிசை கட்டி உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கு. இந்த நேரத்துல செவ்வாயும் 6ல நீசம் பெற்று, உங்களுடைய தொழிலதிபதி செவ்வாயும் 6ல நீசம் பெற்று வக்கரம் பெற்று உட்கார்றதுனால இன்னும் பிரச்சனைகளை உண்டாக்கு. இப்போ உத்தியோகத்திலையும் மன நிம்மதி இழப்பை அது உண்டு பண்ணும். குடும்பம், உத்தியோகம், இது எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு மன நிம்மதி இழப்பும் நெருக்கடிகளும் அதிகமாக கொடுத்துக்கிட்டே இருக்கு. இது ஜனவரி 18ல இருந்து இந்த வக்ரகதியில இந்த செவ்வாய் பின்னோக்கி மிதுன ராசியை நோக்கி போகுது. ஸோ மிதுன ராசிக்கு செவ்வாய் போன பிறகு உங்களுடைய பிரச்சனைகள் பெருமளவு குறையும் நம்ம எதிர்பார்க்கலாம். அப்போ உத்தியோகத்துல ஒரு சுறுசுறுப்பு உணர்வீங்க. சக பணியாளர்கள்ட்ட நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு போனாலே வேலைகளை ஈஸியா நடத்திக்க முடியும். அரசு சம்பந்தப்பட்ட பணியாளர்கள் கொஞ்சம் கவனத்தோட தான் வேலை செய்ய வேண்டிய நேரம் இது. உங்களுடைய சொந்த jathagam த்துல திசா புத்தி நல்லா போறவங்க மட்டும் தப்பிச்சிருப்பீங்க. மற்றவங்க எல்லாமே இந்த பலனை நிச்சயமா அனுபவிச்சிருக்க முடியும். அப்படிப்பட்ட சூழல்ல இருக்கிற உங்களுக்கு வருகின்ற ஜனவரி 18 செவ்வாய் மிதுன ராசிக்கு போறதுனால நிம்மதி காண முடியும். உத்தியோகத்தில் உள்ளவங்களை அனுசரித்து தான் போகணும். அப்பதான் கொஞ்சம் அமைதியை உங்களால் கூட்டிக்க முடியும். ஜனவரி 28க்கு பிறகு சுக்கிரன் உச்சம் பெறதுனால குடும்பத்தில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிலவும். அது உங்களுக்கு மன நிம்மதியை உண்டாக்கும். பிப்ரவரி 5க்கு மேலே உத்தியோகம் சம்பந்தப்பட்ட பிரயாணங்களோ அல்லது தொழில் சம்பந்தப்பட்ட பிரயாணங்களோ செய்யறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மருத்துவம், கம்ப்யூட்டர், ஐடி, ரசாயனம், அக்கவுண்ட்ஸு, செல்போன் விற்பனை, எலக்ட்ரானிக்ஸ் போன்ற தொழில்களில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு இது லாபகரமான மாதம் சொல்லி ஆகணும். அது சம்பந்தப்பட்ட பணிபுரியறவங்களுக்கும் இது ஆதாயமான ஒரு மாதமாக இருக்கும். அரசாங்கத்தால் ஒரு சில இழப்புகள் இழக்க நேரிடலாம். அதனால் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக எச்சரிக்கையோட கையாளுறது நல்லது. கணவன் மனைவி கிட்ட உறவு விட்டு கொடுக்கறதுனால மட்டும்தான் நிம்மதி காண முடியும். ஜனவரி 28க்கு மேலே குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். அதனால் கணவன் மனைவி கிட்ட நெருக்கமும் அதிகமாகும். உங்களுக்கு முதுகு வலி அல்லது மலச்சிக்கல் ஏற்படலாம். பிள்ளைங்களுடைய கல்வி, ஆரோக்கியம் ரெண்டுமே பிரமாதமாக இருக்கும். தாயோடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். தந்தையோடைய ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். வருகின்ற ஜனவரி 21 செவ்வாய்க்கிழமை தேய்பிறை அஷ்டமி அன்று இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. அப்படி தவிர்க்கிறது மூலமாக நீங்கள் தேவையற்ற விபத்துகளை தவிர்க்கலாம். தாய் தந்தையர் மூலிமா எதிர்பாராத கிடைக்கிற அனுகூலங்கள், உத்தியோகம் தொழிலில் நெருக்கடி குறையிறது, கணவன் மனைவி கிட்ட பிப்ரவரியிலிருந்து புரிதல் அதிகமாகிறது, இதெல்லாம் இந்த மாதத்துடைய சிறப்பு பலனாக சொல்ல முடியும்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்கள் நல்லது. உங்களது சொந்த ஜாதகத்தில் உள்ள திசாபுத்தி நன்கு இருந்தால் இரட்டிப்பு பலன் கொடுக்கும். இல்லை என்றால் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகள் எடுப்பது நல்லதல்ல. உங்களது சொந்த திசாபுத்தியும் நன்றாக இல்லை என்றால் எந்த முடிவும் எடுப்பதற்கு பலமுறை யோசிக்க வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு யோகமான தசாபுத்தி நடந்தால் இந்த பாதகமான நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை.
உங்களுடைய நன்மைகளை நீங்கள் பெருக்கிக்கவும் தீமைகளை குறைச்சிக்கவும் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வங்கள் ஆஞ்சநேயர், துர்கா, காளியம்மன்.